புள்ளி விவரங்களுடன் கேள்விகளால் தாக்கிய அர்ச்சுனா திணறிய ஸ்ரீதரன். மஹிந்த மீது ஆளில்லா விமான தாக்குதல், பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் வெளியிட்ட தகவல். மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பொங்கி எழுந்த அர்ச்சுனா முற்றிய வாக்குவாதம். ஊடகங்களின் அனுமதியை பறித்து அமைச்சர். திருக்கோவிலில் பெரும் சோகம், கடலில் மாயமான மூவரும் சடலமாக மீட்பு. யாழில் தந்தையும் மகனும் தாக்குதல், இருவர் வைத்தியசாலையில். இலங்கையில் மரணத்திலும் போற்றப்படும் இளம் யுவதி. யாரும் ஒரு காலமும் யாழ்ப்பாணத்திற்கு குடிநீர் தரமாட்டோம் என எப்போதும் தெரிவிக்கவில்லை எனவும் யாழ் மக்கள் அந்தளவிற்கு முட்டாள் இல்லை எனவும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது நேற்று இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் யாழிற்கான கிளிநொச்சி இரணைமடுக்குளம் நீர் விநியோக திட்டம் குறித்து யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண குடிநீருக்கான இரணைமடுக்குளம் வேலை திட்டமானது கடந்த கால அரசாங்கங்களில் இருந்து தற்போது வரை நடைமுறைப்படாதமை தொடர்பில் சுட்டிக்காட்டியே அர்ஜுனா தனது கேள்விகளை முன்வைத்திருந்தார். இது தொடர்பில் புள்ளி விவரங்களுடன் ஸ்ரீதரனை நோக்கி கேள்விகளை சரமாரியாக முன்வைத்த அர்ஜுனா, இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படாததன் பின்னணியில் அன்றைய காலம் முதல் அரசியல் பின்புலங்கள் இருப்பதாக சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் அர்ஜுனா முன்வைத்த கேள்விகளுக்கு ஸ்ரீதரன் திருப்திகரமான பதில் வழங்காமல் சுற்றி வளைத்தமை குறிப்பிடத்தக்கது. அரச புலனாய்வு தகவல்களின்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீது ஆளில்லா விமானம் தாக்கும் அபாயம் இல்லை என பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அத்துடன் இது தொடர்பான பாதுகாப்பு நிலைமைகளில் தேவையான மாற்றங்களை மேற்கொள்ள வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று தென்னிலங்கையில் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டு அவர், ஆளில்லா விமான தாக்குதல் ஒன்று நடாத்த திட்டமிட்டுள்ளதாக மனோஜ் கமகே கூறியிருந்தார். இப்போது அவரை விசாரிக்க காவல்துறை மா அதிபர் தயாராக உள்ளார். ஆளில்லா விமானம் தாக்குதல் நடாத்தப்பட்டாலும் அந்த ஆளில்லா விமான தாக்குதலை எதிர்கொள்ள மஹிந்தவை சுற்றியுள்ளவர்கள் போதாது. T-56 அந்த ஆளில்லா விமான தாக்குதலுக்கு ஏற்றதல்ல. மனோஜ் கமகே எதையாவது சொல்லும் போது கவனமாக சொல்லுங்கள், மக்களை திசை திருப்பாதீர்கள். எங்கள் உளவுத்துறைகளுக்குள் ட்ரோன் தாக்குதல் எதுவும் இல்லை. அது எங்கிருந்து வருகிறது என்பதை அவர் சொல்ல வேண்டும். ஒரு குறிப்பிட்ட மதிப்பீட்டிற்குள் முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. அவ்வாறு இல்லையென்றால் நாங்கள் மறுபரிசீலனை செய்வோம். நான் பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர், நானும் இன்று தனியாகத்தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன் என தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது நேற்று இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் இலங்கை பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவனுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இடையில் கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன்போது சகாதேவன் அர்ச்சுனாவை பார்த்து நாடாளுமன்ற உறுப்பினர் போல இல்லாமல் நீங்கள் ஏன் பைத்தியக்காரத்தனமாக பேசுகின்றீர்கள் என தெரிவித்துள்ளார். அதற்கு வாயை மூடுங்கள் என அர்ச்சுனா ஆங்கிலத்தில் தெரிவித்த நிலையில் இதன்போது குறுக்கிட்ட தம்பிராசா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர் என்று எல்லாம் கூற முடியாது, இங்கே அதிகாரிகள் தான் உள்ளார்கள் என தெரிவித்துள்ளார். இதன்போது குறுக்கிட்ட அர்ச்சுனா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கதைக்கும் போது கதைப்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றீர்களா என்று விட்டு தம்பிராசாவை பார்த்து can you shut up என்று தெரிவித்துள்ளார். இதனையடுத்து தம்பிராசாவிற்கும் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கும் இடையே வாக்குவாதம் தொடர்ச்சியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனிமேல் ஊடகவியலாளர்களுக்கு கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அனுமதி இல்லை என யாழ் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் தம்பிராசா மற்றும் பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவன் ஆகியோருக்கும் இடையில் கருத்து மோதல் ஏற்பட்டது. இந்த நிலையில் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள தம்பிராசாவிற்கு யார் அனுமதி வழங்கியது? எந்த அடிப்படையில் அனுமதி வழங்கப்பட்டது? கூட்டத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துபவர்களை ஏன் உள்ளே விடுகின்றீர்கள்? தம்பிராசாவை வெளியே அகற்றுங்கள் என அர்ச்சுனா தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் சந்திரசேகரன், இனிமேல் பொதுமக்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதி இல்லை என தெரிவித்துள்ளார். திருக்கோவில் சங்கமன் கண்டி கடலில் மூழ்கி காணாமல் போன தந்தை மகன் மற்றும் மருமகன் ஆகியோரின் சடலங்கள் நேற்று மாலை விநாயகபுரம் மங்கமாரி கடற்கரையில் ஒதுங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சங்கமன் கண்டியைச் சேர்ந்த 38 வயதுடைய மயில் வாகனம் நந்தராஜாவின் 15 வயதுடைய மகன் மற்றும் நந்தராஜாவின் சகோதரியின் மகனான 17 வயதுடைய மருமகன் ஆகிய மூவருமே சடலமாக மீட்கப்பட்டனர். சம்பவ தினமான கடந்த புதன்கிழமை மாலை மூவரும் நத்தார் பண்டிகையை முன்னிட்டு சங்கமன் கண்டி கடலுக்கு நீராடச் சென்றுள்ளனர். இதன்போது நந்தராஜாவின் மகனும் மருமகனும் கடல் அலைகளில் இழுத்துச் செல்லப்பட்டதை அடுத்து நந்தராஜா அவர்களை காப்பாற்றுவதற்காக கடலில் குதித்த போது கடல் அலைகள் இழுத்துச் சென்றுள்ளன. இதனைத் தொடர்ந்து காணாமல் போனவர்களை கடற்படை மற்றும் போலீசாருடன் இணைந்து தேடும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் விநாயகபுரம் மங்கமாரி கடற்கரை பகுதியில் நேற்று காலை முதல் 17 வயது சிறுவனின் சடலம் கரையொதுங்கியுள்ளது. இதனை அடுத்து சில மணி நேரத்தின் பின்னர் மற்ற இருவரது சடலமும் கரையொதுங்கியதை அடுத்து சடலங்களை மீட்டு திருக்கோவில் ஆதார வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக ஒப்படைக்கப்பட்டது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை திருக்கோவில் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் தந்தையும் மகனும் நடாத்திய தாக்குதலில் பெண் உட்பட இருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆலயம் ஒன்று தொடர்பில் ஏற்பட்ட முரண்பாட்டினை அடுத்து வீடொன்றில் அத்துமீறி நுழைந்த தந்தையும் மகனும் தாக்குதல் நடாத்தியுள்ளனர். வீட்டில் இருந்த குடும்ப தலைவர், வயோதிப பெண் மற்றும் சில வாரங்களுக்கு முன்னர் குழந்தை பிரசவித்த இளம் தாய் ஆகிய மூவர் மீது தாக்குதல் நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். தாக்குதலில் இருவர் காயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மாத்தளையில் பலருக்கு தன் உயிரை கொடுத்து தன் வாழ்க்கை பயணத்தை முடித்துக் கொண்ட பெண்ணொருவர் தொடர்பில் செய்தி வெளியாகியுள்ளது. மாத்தளை அதமலை பகுதியில் வசித்து வந்த 24 வயதுடைய உதேசிகா சந்தமாளி என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். 2 தினங்களுக்கு முன் காதலனுடன் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது காரொன்றில் மோதி விபத்துக்குள்ளானார். இதனையடுத்து பதுளை போதன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சந்தமாளியை மூளையில் உள்ள இரத்த கசிவு காரணமாக காப்பாற்ற முடியாதென மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதை அறிந்த சந்தமாளியின் குடும்பத்தினர் அவரது இதயம், கல்லீரல் உள்ளிட்ட உறுப்புகளை தானமாக வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். அதற்கமைய சந்தமாளியின் 2 சிறுநீரகங்களும் அகற்றப்பட்டுள்ளதுடன் பதுளை போதன வைத்தியசாலையில் சிறுநீரகம் தேவைப்பட்ட நோயாளர் ஒருவருக்கு பொருத்தப்பட்டுள்ளது. மற்றைய சிறுநீரகம் கண்டி பொது வைத்தியசாலையில் உள்ள நோயாளி ஒருவருக்கு மாற்று சிகிச்சைக்காக எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தமாளியின் ஏனைய உடல் உறுப்புகளை மேலும் சிலருக்கு கொடுக்க மருத்துவர்கள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். குடும்பத்தில் பொருளாதார நெருக்கடிகள் இருந்த போதிலும் உயர்கல்வி தரத்தை எட்டிய உதேசிகா இசையிலும் விளையாட்டிலும் சிறந்து விளங்கியுள்ளார். குறித்த யுவதி மற்றவர்களின் மகிழ்ச்சிக்காக தொடர்ந்து அர்ப்பணிப்புடன் பல்வேறு சமூக சேவைகளில் ஈடுபட்டுள்ளார். பலமுறை புற்றுநோயாளிகளுக்காக தனது தலைமுடியை கூட அவர் தானம் செய்துள்ளார்.